அன்பு மாணவர்களே, இப்ப ஆறாம் வகுப்புல உங்க முதல் பருவத்துல கவிதைப்பேழை, அதுல இன்பத்தமிழ் என்ற தலைப்புல பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடியிருக்காரு. அந்த பாடல் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த பாடலை எப்படி இசையோடு பாடுவது, எப்படி இசையோடு பாடுவது பார்ப்போமா? நான் இசையோடு பாடுறேன், அதை கேளுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேளுங்க. கேட்டுட்டு நீங்க வீட்டுல பாடி அதை என்ன பண்றீங்க, பாடி பாருங்க. சரிங்களா? பாடுவோமா? அருமை. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்விற்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்விற்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வாழ், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடத்தந்த தேன், சுடத்தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
எப்படி இருந்தது மாணவர்களே? சிறப்பா இருந்ததா? இந்த பாடலை நீங்க இசையோடு பாடி பாருங்க. இந்த பாடலுக்கான விளக்கத்தை அடுத்த காணொளியில நம்ம பார்ப்போம். இப்ப இந்த மாதிரியான இணைய வழி காணொளிகள் தொடர்ச்சியாக நம் ஆறாம் வகுப்பு குழுல வந்துட்டே இருக்கும். பாருங்க. அதை பார்த்துட்டு அதில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கவனிங்க. அதை பார்த்து குறிப்பெடுத்துக்கோங்க. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய எண்ணுக்கு அழையுங்க. சரிங்களா மாணவர்களே? நன்றி, உங்கள் வாழ்த்துக்கள்.